நமச்சிவாய். உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மலிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தே ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய தையல் நாயகி அம்பாசமேத வைத்தீஸ்வர வைத்தியநாத பெருமானுடைய திருவடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ சொர்ணாம்பிகை அம்பாசமேத வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி என்னுடைய இந்த நாயடியன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய Sri Varahi Bhakthi டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. ஆதித்யாய சோமாஜா மங்களாஜ புதாதச்சா குரு சுக்ர சனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களையும் இந்த பிரபஞ்சத்தையும் வணங்குகிறேன். அன்பு நேயர்களே, அன்பு பக்தர்களே, நாம் இப்பொழுது காண இருக்கக்கூடிய தலைப்பு சனி பெயர்ச்சி. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சனி பெயர்ச்சி. ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய எல்லா ராசி அன்பர்களும், உலக மக்கள் அனைவரும், நீங்கள் எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் எந்த ராசியாக இருந்தாலும், ஏன்னா கடந்த ஆண்டு 2022, 23, 24 இதெல்லாம் படுமோசமாக இருந்திருக்கு. பல விஷயங்கள் அதல பாதாளத்திற்கு கொண்டு சென்றிருக்குன்னா, ஒரு பக்கம் வருமானம் வந்திருக்கும், ஒரு பக்கம் சாமி வாரி வழங்கியிருப்பார், ஆனால் மொத்தத்தையும் பிடிங்கின்னு விட்டுட்ருப்பார். என்ன கொடுத்தாரோ கொடுத்ததற்கு மேலாக எல்லாத்தையும் இழந்துட்டு ஏமாந்துட்டு வெளியில் வந்து வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராத்திரி பகலாக கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி உழைச்ச பணங்காசுகள் எல்லாம், காசு பணங்கள் எல்லாம், கஷ்டப்பட்டு சம்பாரித்த காசு பணங்கள் கூட கைவிட்டு விலகி வெளியேறி அது எங்கேயோ ஒரு இடத்துல நின்று வேடிக்கை பார்க்கக்கூடிய, உங்களுக்கு பயன்படாமல் வெளியில் நின்று வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரு கடுமையான சூழ்நிலைகள். நிறைய அரசியல் தலைவர்கள் நாம் பார்க்குறோம். எத்தனையோ அரசியல் தலைவர்கள் உயர்ந்த நிலை, மேஷ ராசியில், மிதுன ராசியில், கன்னி ராசியில் இதெல்லாம் நாம் பார்க்குறோம். முக்கியமான அமைச்சர் பெருமக்கள், அரசியல் தலைவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட இந்த சனி பகவான் சனி ராகு தொடர்பு ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியை, ஒரு ஷேக் பண்ணி ஒரு ஆட்டத்தை காமிச்சு கொடுத்துடுது. அதே போல் ஆன்மீக பெரியோர்கள் அவங்களையும் நாம் பார்க்குறோம். மடாதிபதிகளாக இருக்கலாம், ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம். ஆன்மீக பெரியோர்கள் அவங்களுக்கும் ஒரு விதமான பதற்றம், தேவையில்லாத ஒரு சில விஷயங்கள், அவங்களுக்கும் ஒரு சில விஷயங்கள் மாற்றமாக நடந்திருக்கும் நிர்வாகம். அதே போல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, தொழில் செய்யக்கூடியவர்கள், தொழிலில் எக்கச்சக்கமான மாற்றங்கள், கொஞ்சம் நஞ்சமான மாற்றங்கள் இல்லை. தேவையில்லாத மனசில் ஒரு விதமான பயம்.
மனசில் எப்போதும் ஒரு விதமான பயம் இருந்து கொண்டே இருப்பது, தேவையற்ற பயம், மனக்குழப்பங்கள், வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏமாற்றம். நீங்கள் உழைச்சி சிறு வயசுலேருந்து உழைச்சி அந்த குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டு இல்லை ஒருத்தருக்காக உயிரை விட்டு அப்படியெல்லாம் செஞ்ச ஒரு விஷயம் கடைசியில் உங்களுக்கு ஒரு அங்கே ரெகக்னைஸ் இல்லை, ஆத்தரைஸ் இல்லை, ஒரு ஏமாற்றம் வருது அப்படின்னு சொன்னாக்கா அப்போ எப்படி இருக்கும்? அப்போ இந்த சனி பெயர்ச்சியால் ஏழரை சனி இருக்குது, கண்டக சனி இருக்குது, அஷ்டம சனி இருக்குது, அர்த்தாஷ்டம சனி இருக்குது, கண்டக சனி இருக்குது. அப்போ இந்த 6 விதமான சனிகள் இப்போ யாருக்கு? இப்போ இந்த சனி பெயர்ச்சியால் மேஷராசிக்கு சனி ஏழரை சனி ஆரம்பம், மீன ராசிக்கு ஜென்ம சனி ஆரம்பம், சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி ஆரம்பம், கன்னி ராசிக்கு கண்டக சனி ஆரம்பம், தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி ஆரம்பம். இப்போ யாரெல்லாம் விடுபடுறாங்க? மகர ராசி ஏழரை சனியிலேருந்து கம்ப்ளீட்டாக வெளியில் வந்துடுறாங்க. ரிஷபத்துக்கு சனியுடைய பார்வைப்படுது. சிம்ம ராசி என்பவர்கள் கண்டகச்சனிலேருந்து வெளியில் வராங்க. கடகராசி என்பவர்கள் அஷ்டம சனியிலேருந்து வெளியில் வராங்க. விருச்சக ராசி என்பவர்கள் அர்த்தாஷ்டம சனியிலேருந்து வெளியில் வராங்க. அப்போ இந்த 12 ராசி அன்பர்களுக்கும் இந்த சனி பெயர்ச்சியால் என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்க போகுது, என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் நிகழப்போகுது அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக உங்கள் ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களே, அடியோடு முடிந்தது ஏழரை சனி. அடியோடு முடிந்தது ஏழரை சனியின் கஷ்டங்கள். இனி நிம்மதியான வாழ்க்கை, இதுதான் உங்களுக்கு தலைப்பாக இருக்க போகுது. இனி நிம்மதியான வாழ்க்கை, முடிந்தது ஏழரை சனியின் தாக்கம். அப்போ இந்த 7.5 வருஷமாக மகர ராசிக்கு ஏழரை சனியால் படாத பாடு. நல்லா இருந்த குடும்பம்லாம் நடுத்தருக்கு வந்திருக்கு. ஓஹோன்னு உயர்ந்த வாழ்ந்த குடும்பம், சில சொல்லுவாங்களே வாழ்ந்து கெட்ட குடும்பம்னு சொல்லுவாங்கல்ல. கையில் 4 கோடி 5 கோடி வச்சிருந்தவங்களாம் கூட இப்போது ஒரு டீ கடை வச்சு பிழைக்க வேண்டிய ஒரு கால சூழ்நிலை ஏற்பட்டு, வேலைக்கு போய் பிழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு இருக்கும். என் மாப்பிள்ளை ஒரு கார் வாங்கி தராரு சாமி, கேட்குறாரு சாமி, வாங்கி கொடுத்தா ஒழுங்காக இருக்கேன்னு சொல்கிறாரு. காரை வாங்கி கொடுப்பாங்க, 14 லட்சம் 15 லட்சம் கொடுத்து வாங்கி கொடுப்பாங்க. அந்த டியூவை அடைக்கிறதுக்கு அவங்களுக்கு 25 வருஷம் ஆகும். இவன் 2 வருஷத்துல அந்த காரை காலி பண்ணிகிட்டு இருப்பான். ஓடாத காருக்கு இல்லாத காருக்கு இவங்க டியூ கட்டிகிட்டு இருப்பாங்க. இதை போல் மகர ராசி என்பவர்களே, உங்களுடைய பொருள், உடல், பொருள், ஆரோக்கியம், சேமிப்பு எல்லாம் விரயமாக இருக்கும் கடந்த காலங்களில்.
எத்தனை நாளைக்கு தான் இந்த கஷ்டம், இந்த கஷ்டத்துக்கு ஒரு முடிவே கிடையாதா, ஒரு விடிவு காலமே கிடையாதா என்று காத்திருக்கக்கூடிய மகர ராசி நேயர்களே, அற்புதமான விடியல் காலம், உங்கள் பிரச்சனைகள்லாம் முடிவு காலம், மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு புதிய விடியலாக இந்த சனி பெயர்ச்சி அமைகிறது எனதருமை மகர ராசி நேயர்களே. உங்களுடைய கஷ்டங்கள் என்னன்னு தெரியும். எவ்வளோ தூரம் நீங்கள் பணங்காசு தான் மிஸ் பண்ணியிருக்கீங்க, கடன் பிரச்சனைகள் என்ன இருக்குது, குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்குது, தொழில் அமைப்புகள்லாம் எப்படி இருக்குது, கூட்டு தொழிலெலாம் எப்படி இருக்குது, பரம்பரை பரம்பரையாக பாரம்பரியமாக செய்யக்கூடிய தொழில்கள், டெக்ஸ்டைல் பிஸ்னஸாக இருக்கலாம், கோல்டு பிஸ்னஸாக இருக்கலாம், கால்நடை பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், கோழி பண்ணைங்க, முட்டை பண்ணைங்க, தீவன பண்ணைகள், அந்த மாதிரி செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், விவசாயிகளாக இருக்கலாம், தோட்டம் தோடு அந்த பெரிய விவசாயிகளாக இருக்கலாம், பழங்கள், ஃப்ளவர்ஸ் எக்ஸ்போர்ட்டு, ஃப்ரூட்ஸ் எக்ஸ்போர்ட்டு, காய்கறிகள் வச்சு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, விவசாயிகள், தென்னந்தோப்பு வச்சு நடத்தக்கூடியவங்க. அப்போ விவசாயிகளாக நீங்கள் இருக்கலாம், தோப்புகள் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், பெரிய பெரிய தோட்டங்களை வச்சு மெயின்டைன் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், விவசாய பெருமக்களாக இருக்கலாம். அதே போல் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவங்க, பில்டர்ஸு, ப்ரமோட்டர்ஸு, கனிம வளங்கள், குவாரிகள், கிரஷர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், டாக்டர்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், ஆடிட்டர்ஸ், அதே போல் உங்களுக்கு பெரிய பெரிய ஷோரூம் வச்சு நடத்தக்கூடியவங்க, அதே போல் சூப்பர் மார்க்கெட் வச்சு நடத்தக்கூடியவர்கள், கடைகள் வச்சு சுய தொழில் ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அப்போது கார்மெண்ட்ஸ் வச்சு பண்ணக்கூடியவங்க, export import company, group of companies, share market, stock market, இதிலெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணக்கூடியவர்கள், அது சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள். அப்போது நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில்துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில், வர்த்தகத்தை பொறுத்தவரையில் இனிமே தான் உங்களுக்கு வாழ்க்கையே ஆரம்பம். நீங்கள் இதனால் வந்த வாழ்க்கையெல்லாம் போன ஜென்மாவில் நீங்கள் செஞ்ச பாவத்துக்கு ஏற்ற மாதிரி, பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எந்த துன்பத்தை அனுபவிக்கணுமோ அதை, அந்த கஷ்டங்களையெல்லாம் அனுபவிச்சிட்டீங்க. அப்போ இனி ஒரு புதிய வாழ்க்கை ஆரம்பம் மகர ராசி நேயர்களே. மகரத்திற்கு இந்த சனி பெயர்ச்சி அற்புதமாக இருக்க போது 90% நன்மையை பயக்கும். மகர ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி 90% நன்மை பயக்கும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்திற்கான சனி பெயர்ச்சியாக, புதிய விடியலாக, புதிய வாழ்க்கையை தொடங்க தயாராகுங்கள் எனதருமை மகர ராசி அன்பர்களே. எதையெல்லாம் நீங்கள் இழந்தீர்களோ, எனக்கு வேலை போச்சு சாமி, அன்றைக்கெல்லாம் ஒருத்தர் சொல்கிறார், சாமி நான் அன்றைக்கி ஒரு நாள் திருச்செந்தூர் போயிட்டு வந்தேன், போய் சாமி கும்பிட்டு வந்து லேப்டாப்பை ஓப்பன் பண்ணுறேன், அந்த கம்பெனியில் நான் ஒரு 22 வருஷமாக இருக்கேன், ஓப்பன் பண்ண ஃபஸ்ட்டு மெயிலு நீங்கள் வேலையை விட்டு ரிலீஃப் ஆகிடலாம். மனசு உடஞ்சி போயிட்டேன் சாமி. என்னை கூப்பிட்டு ஒரு வார்த்தை கூட பேசலை, ஒரு சின்ன மீட்டிங் கூட வைக்கல. ஏன்ப்பா எனக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது, நீ இந்த மாதிரி தப்பு பண்ணிட்ட, எதையுமே சொல்லலை, நாளிலேருந்து ரிலீவ் ஆகிடுங்க. அப்போது அந்த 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 மகர ராசி அன்பருடைய குடும்பம் சூழ்நிலை எப்படி இருக்கும்? திடீர்னு ஒரு வருமானம் குறையுது, 1.25 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா வருமானம் நாலுலேருந்து கிடையாதுன்னா எப்படி இருக்கும்? எவ்வளோ கமிட்மெண்ட் இருக்கும், கடன் சுமைகள் இருக்கும், இஎம்ஐ இருக்கும், கமிட்மெண்ட் எவ்வளோ கொடுக்க வேண்டிய பணங்காசுகள் இருக்கும், டிரான்சாக்ஷன் இருந்திருக்கும். அப்போது இந்த மாதிரியெல்லாம் திடீர் திடீர்னு பிரச்சனைகள் வருவது. தூங்கி எழுந்திருப்பீங்க, திடீர்னு அன்றைக்கி ஒரு பிரச்சனை எழுந்து நிற்கும், முளைச்சி நிற்கும். அப்போ இந்த மாதிரியெல்லாம் அனுபவித்திருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களே, அந்த மாதிரியான கஷ்டகாலங்கள் எல்லாம் விலகியது, நல்லது நடக்கக்கூடிய தருணம். அப்போ இதுக்கு மேலே ஆமா சாமி நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு, எனக்கு அந்த மாதிரி தான் பிரச்சனை இருக்குது, எனக்கு வேலை போயிடுச்சு, எனக்கு மீண்டும் வேலை கிடைக்குமா, இந்த மாதம் கிடைக்குமா, அடுத்த மாதம் கிடைக்குமா, எனக்கு எப்போ வேலை கிடைக்கும், நான் ஒரு உயர்ந்த பொசிஷனில் ஒரு ஹையர் ரேங்க்கில் நல்ல ஒரு சிஇஓ, ஒரு சேர்மன், ஒரு எம்டி, அந்த மாதிரி ரேங்க்கில் நான் இருந்தேன், ஒரு நல்ல ஹையர் பொசிஷனில் நான் இருந்தேன், எனக்கு வேலை போயிடுச்சு. அன்றைக்கெல்லாம் ஒரு மீடியா லைன்லேருந்து ஒருத்தர் சொல்கிறாங்க, ஃபெமிலியரான ஒரு மீடியா சேனல், அவங்க வந்து சொல்கிறாங்க, நான் இந்த இடத்துல இந்த மாதிரி இருந்தேன் சார், நான் தான் இந்த ப்ரோக்ராமில் ஃபெமிலியரான ஒரு அது கேம், அது நான் தான் பண்ணி வச்சேன், எனக்கு வந்து இப்போது டிஸ்ட்ரிபியூஷன் போயிட்டுருக்கு, கேஸ் நடந்துகிட்டு இருக்கு எனக்கும் அந்த மீடியா சேனல் கம்பெனிக்கும் அப்படிங்கிறாங்க. அப்போ அவெல்லாம் பர்சன்டேஜில் வரக்கூடிய சம்பளம் அதெல்லாம். அப்போ அதுபோல் நீங்கள் பெரிய பெரிய உத்தியோகம் செய்யக்கூடியவராக இருக்கலாம், அரசு அதிகாரிகளாக இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாபில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாபில் உயர்ந்த அதிகாரிகளாக நீங்கள் இருக்கலாம், ஒரு IAS, IPS, collector, secretary, chief secretary, இப்போ எத்தனையோ கலெக்டர்ஸ் நாம் பார்க்குறோம் மகர ராசியில். அவங்களுக்கு தேவையில்லாத ஒரு ப்ரெஷர், இடமாற்றம் பண்ணுறாங்க, இவங்களே வேணாம்னு எழுதி கொடுத்துட்டு போகிறாங்க, நான் இதை செய்ய மாட்டேன், ஒரு ப்ரெஷர் வரலாம், அரசியல் தலையீடுகள் இருக்கலாம், அல்லது ஒரு வீண்பழிகள் இருக்கலாம், உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடியவர்கள்ட்ட இருந்து பிரச்சனைகள் வரலாம், மறைமுகமான பிரச்சனைகள், திடீர் திடீர்னு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம். அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. நீங்கள் அரசு அதிகாரிகளாக இருந்தாலும் சரிதான், கவர்மெண்ட் ஜாபாக இருந்தாலும் சரிதான், ஒரு எஸ்டிஓ அல்லது ஒரு இ பொதுப்பணித்துறை, எந்த துறையாக இருந்தாலும், வனத்துறையாக இருக்கலாம், வேளாண்மை துறையாக இருக்கலாம், நிதித்துறையாக இருக்கலாம், செக்ரட்டரி, சீஃப் செக்ரட்டரி, அரசு அதிகாரிகள். அப்போது துறை ரீதியான நடவடிக்கைகள் இருக்குமே ஆனால் செய்யாத குற்றங்களுக்கு அந்த தப்பே பண்ணல சாமி, என்னை இந்த மாதிரி மாட்டி விட்டாங்க, சூழ்ச்சி பண்ணிட்டாங்க, கலகம் பண்ணிட்டாங்க, போட்டு கொடுத்துட்டாங்க, வேணும்னு என்ன வந்து ஒரு ஹையர் ஆஃபீஸர் அன்றைக்கி அப்படி தான் சொல்கிறாங்க ஒருத்தங்க, மகர ராசி அன்பர். என்னோட ஒரு சீனியர் ஆஃபீஸர் ஒருத்தர் அவர் ஒரு விஷயம் செஞ்சு கொடுக்க சொன்னாங்க, அரசியல் ரீதியாக பண்ணாங்க, நான் தப்பு ஒரு நான் பண்ணல சாமி, இதை மனசில் வச்சுக்கிட்டு அந்த மினிஸ்டரும் அவரும் சேர்ந்து என்னை இந்த மாதிரி பண்ணிட்டாங்க சொல்கிறாங்க, ஒரு பதிவு சொல்கிறாங்க. அப்போ பழி வாங்குதல், அரசியல் பழி வாங்குதல், அரசாங்க அதிகாரிகள் பழி வாங்குதல், இதெல்லாம் மகர ராசி அன்பர்களுக்கு ஏராளமான அனுபவம். நம்ம இடத்துல வராத மகர ராசி அன்பர்கள் அரசு அதிகாரிகள் இல்லை என்று சொல்லலாம். உயர்ந்த பதவிகள் இருக்கக்கூடியவர்கள், அதே போல் தொழிலதிபர்கள், பலவிதமான தொழில் செய்யக்கூடியவர்கள், மல்டி பிஸ்னஸ் பண்ணக்கூடிய குரூப் ஆஃப் கம்பெனிஸ், இதெல்லாமே நம்ம பார்க்குறோம். அப்போ நம்ம இடத்துல அன்னை வாராகி இடத்திலே வந்து வெற்றி பெற்றவர்கள் ஏராளம், அதுதான் நம்ம சொல்ல வரோம். அப்போ மகர ராசி என்பவர்களே, உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். உங்கள் கஷ்டங்கள் என்ன என்பது எனக்கு ஓரளவுக்கு தெரியும், புரிஞ்சு வச்சுருக்கோம். அப்போ அதெல்லாம் அடிப்படையாக கொண்டு பார்க்கும்பொழுது இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு சிறப்பான சனி பெயர்ச்சியாக அமைகிறது. கவலை வேண்டாம், புதிய வாழ்க்கை ஆரம்பம். அப்போ உங்களுக்கு என்ன நடக்கணும், நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம், ஒரு முடிவே இருக்காது. ஸோ உங்களுக்கு என்ன நடக்கணும், நீங்கள் என்ன சூழ்நிலையில் இப்போ இருக்கிறீங்க, எது உங்களை ஆட்டி படைக்குது, எது உங்களுக்கு நிவர்த்தி ஆகணும் என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் முடிவு செய்யும். மறந்து விடாதீர்கள் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.